பதில் தோசையால திரும்ப முடியாது. அதான் தோசையால திரும்ப முடியாது, அதனால திருப்பி விடுறீங்களா? ஆ. இளையராஜாவுக்கு வேற கமெண்டே தெரியல போலயா.
ஏய், என்ன
அட ஏன் ஸ்ரீ
என்ன
திடீர்னு ஏன் இப்படி கத்துற?
எல்லாம் காலை எழுப்பிட்டு இருக்காங்க, எழுதி போல.
அடுத்த கேள்வி, போனுக்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்? பதில் சொல்லுங்க. போனுக்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்? தெரியலையே. போனுக்கும் ஆ போனுக்கும் மனுஷனுக்கும் என்னம்மா வித்தியாசம்?
என்ன மனுஷன் வேலை செஞ்சுட்டு இருக்கான், போனும் வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
என் பொண்ணு இப்ப சொன்ன பதில் நான் சொல்லவா? ஐயய்யோ! அதுக்குள்ள பாயா? என் பொண்ணு சொன்ன பதில சொல்றேன் கேட்டு போங்க. ஃபோனும் வேலை செஞ்சுட்டே இருப்பானாம், மனுஷனும் வேலை செஞ்சுட்டே இருக்கானாமா. ரெண்டுக்குமே ரெஸ்ட் இல்லையாம்.
மனுஷனுக்கு நைட்டு மட்டும்தான் ரெஸ்ட், போனுக்கு
சொல்லுங்க. மனுஷனுக்கும் நைட்டு தான் ரெஸ்டாம், ஃபோனுக்கும் நைட்டு தான் ரெஸ்டாம்.
போனுக்கும் நைட்டு தான் ரெஸ்ட். அதுவும் ஒரு சிலவங்க வீட்டுல சார்ஜ் ஏறிக்கிட்டே இருக்கும் போனு. ஏன் நிக்கவே மாட்டேங்குது? உன் சேனல்லாம் எப்படின்னா நிக்கிது
எனக்கு எங்க நிக்குது? நிக்கல தான்.
ரொம்ப டென்ஷன். ஏய்,
பதில் சொல்ற உங்க பொண்ணுக்கு சொல்லுங்க, சரியா பதில் சொல்லவான்னு.
கிளாஸ் இது நான் போய் ஃபிஃப்த் ரூம்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். கிளாஸ் முதல்ல நான் நான் மதியம் மிஸ்ஸுக்கே கம்ப்ளைண்ட் சொல்லுவேன்.
சரியான பதில் என்னன்னு நீங்க சொல்லிட்டே போயிருங்களாம்.
இப்படிதான் உங்க ஸ்கூல் இப்படிதான் ஒழுக்கமா உனக்கு வச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப Then, then Malayalam is will be அவங்க கிளாஸ்ல மட்டும் அமைதியா இருப்பாங்க. மாதிரியா ஆக்டிங் பண்ணா போதாது. நல்ல பிள்ளையா எல்லா கிளாஸ்லயும் நல்ல பிள்ளையா இருக்கணும். அதுதான் நல்ல பிள்ளை. Not like this and all. எங்க கிளாஸ்ல இருந்தா பார்க்கவே முடியாது. நான் அழகு பெரிய ஆள்.
ஜெயஸ்ரீமா இங்க வா.
என்ன இது?
பதில் மனிதனுக்கு கால் இல்லாம பேலன்ஸ் பண்ண முடியாது. ஃபோனுக்கு பேலன்ஸ் இல்லாம கால் பண்ண முடியாது. இதுதான். பரவாயில்ல, சூப்பரா பதில் சொல்லிட்டீங்க. உங்க பொண்ணுக்கு சொல்லுங்க. ஜெயஸ்ரீ, அதுக்கு பதில் என்னங்கிறத வா சொல்றேன்.
என்ன சொல்லு.
பதில் வந்து மனிதனுக்கு கால் இல்லாம பேலன்ஸ் பண்ண முடியாதாம்.
ஃபோனுக்கு சார்ஜ் இல்லாம பேலன்ஸ் பண்ண முடியாது.
ஃபோனுக்கு பேலன்ஸ் இல்லாம கால் பண்ண முடியாதாம். பேலன்ஸ் இருந்தா தானே கால் போகும். கரெக்டான பதில்.